பிதாவே, மீட்பர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவே, அன்றாடம் வழி நடத்தும் ஆவியானவரே, இன்றும் நாங்கள் தியானிக்க போகிற இந்த செய்தியில் வரக்கூடிய எல்லா காரியங்களையும் உமது பிள்ளைகள் மனதில் ஏற்று அதன்படி நடப்பதற்கான அந்த ஒரு ஸ்லாக்கியத்தை அவர்களுக்கு நீர் கொடுக்க நாங்கள் வேண்டுகிறோம். இந்த செய்தியின் தலைப்பு, விசுவாசிகள் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. உங்கள் விசுவாசம் உங்களை எப்பொழுதும் காப்பாற்றும். விசுவாசம் இல்லாமல் நீங்கள் எதை செய்தாலும், எவ்வளவு பெரிய நன்கொடைகள் கொடுத்தாலும், எவ்வளவு பெரிய அன்னதானங்கள் செய்தாலும், எவ்வளவு பெரிய காரியங்கள் செய்தாலும், தேவனின் மேல் நீங்கள் விசுவாசம் இல்லாதவர்களாக அதை செய்யும் பொழுது அது பலனற்றதாக போய்விடுகிறது. உங்களை எந்த வகையிலும் அது காப்பாற்றப் போவதில்லை. ஏ ஆனால் இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுதும் இயேசுவை நோக்கி நீங்கள் வர வேண்டும், அவரை விசுவாசித்து அவர்கள் வர வேண்டும் என்று உங்களுடைய எழுமானால், நீங்கள் எந்த மார்க்கத்தை சார்ந்தவர்களானாலும் சரி, இயேசுவை நோக்கி நீங்கள் வர வேண்டும் என்று நீங்கள் மனதில் விரும்பினால் அவர் உங்களை புறந்தள்வதில்லை, அவர் உங்களை ஏற்றுக்கொள்கிறார். யோவான் ஆறு முப்பத்தேழுல இருந்து நாற்பது வரை வாசிப்பீர்களே ஆனால்,
பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும். என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. என் சித்தத்தின் படியல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின் படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல் கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பின பிதாவின் சித்தமாயிருக்கிறது. குமாரனைக் கண்டு அவரிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் அவன் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாயிருக்கிறது என்றார்.
இங்கு தேவன் ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கிறார். அவர் ஒரு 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 வாக்குறுதியை கொடுக்கிறார். என்ன சொல்லுகிறார்? குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைந்து அடைவதையும் நான் அவரை கடைசி நாளில் எழுப்பதும் என்னை சித்தமாக இருக்கிறது. That means இதிலிருந்து அவர் மாறுவதே கிடையாது. அவர் எப்படிப்பட்டவராக இருக்க போகிறார், எப்படி அவர் சிலுவைக்கு முன் இருந்தார், சிலுவையிலே இருந்தார், இப்பொழுது இருக்கிறார், இனிமேலும் இருப்பார் என்பது இங்கு வெளியாகிறது. அவர் தெளிவுபடுத்தி விட்டார் அவர் சித்தத்தை. குமாரன் மேல் விசுவாசம் இருக்கிற விசுவாசமாக இருக்கிறவன் எவனோ அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரி, அவனை நான் என்னோடு அழைத்துக் கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறார். யார் யார் பிதாவினால் இயேசு கிறிஸ்துவிடம் அனுப்பப்படுவார்கள்? அவர்கள் ஒன்று, தேவனுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பவர்களுமாகவே இருக்கிறார்கள். ரோமர் எட்டு இருபத்தி எட்டுல இருந்து முப்பது வரை வாசிப்பீர்களே ஆனால்,
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார்.
ஒவ்வொருவருடைய இன்று பிறப்பதற்கு முன்னாலே ஒரு மனிதன் பிறந்தால் அவன் மரிக்கும் வரைக்கும் அவனை பூமியிலே என்ன செய்வான் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். இதையே தேவனுடைய முன் அறியும் திறன் என்று சொல்லுகிறோம். அவருக்கு தெரியும். அப்படி எப்படி நீ உன் வாழ்வில் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க போகிறாய் என்று தேவன் முன்னறிந்தாரே ஆனால் அவர் உன்னை அழைக்கிறார். இந்த அழை நீங்கள் அழைக்கப்பட்டவராக இருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிப்பதற்காக அழைக்கப்பட்டவர்களாக எப்படி இருக்கும் பொழுதும் அழைக்கப்பட்டவர்களாக இருப்பவர்கள் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக இருந்து அழைக்கப்பட்டவர்களாகவும் நீங்கள் இருப்பீர்களே ஆனால் தேவன் உங்களுக்கு நிச்சயமாக நித்திய ஜீவனை உங்களுக்கு பரிசாக கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துவிடம் வந்தவர்கள் எல்லோரும் விசுவாசிகளாக இருப்பதினால் அவர்களை வழிநடத்த ஆவியானவர் தேற்றரவாளராக கொடுக்கப்படுகிறார். இயேசு கிறிஸ்து பூமியில் இருந்த நாட்களிலே அவரை விசுவாசித்தவர்களும் அவரோடு நடந்தவர்களையும் அவர் வழி நடத்தினார். அவர்களுக்கு எல்லா காரியங்களையும் அவர் சொன்னார். இப்படி இப்படி நடக்க வேண்டும், இப்படி என்ன எதிர்பார்க்க பாரதமாக உனக்கு நடக்கும், எல்லா காரியங்களையும் அவர்கள் முன்னறிவிப்பாக சொல்லிக்கொண்டே வந்தார். ஆனால் சிலுவையிலே அவர் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு காரியம் வந்தது. அவர் மரித்தார். அவர் தேவனோடு சேர்ந்து அவரது வலது பாரசத்தில் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி அவர்களை திக்கற்றவர்களாக விட்டால் அவர்களை வழிநடத்துபவர் யார்? சிலுவைக்கு பிறகு அவருடைய தூ அவர்களுடைய சீடர்களை வழிநடத்துபவர் யார்? அதைத்தான் அப்படி ஒரு வேக்கியம், ஒரு வெற்றிடம் வந்துவிடக்கூடாது. தான் போன பிறகு தனது ஸ்தானத்தில் ஒருவர் இருந்து தன்னை போலவே செயல்பட வேண்டும் அவர் நினைத்ததினால் ஒரு தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை, அவருக்கு சமமானவரையே அவர் அந்த ஆவியானவர்களுக்கு விசுவாசிப்பவர்களுக்கு கொடுத்தார். விசுவாசிப்பவர்களுக்கு கொடுப்பார் என்பது அவரோடு வாசம் பண்ணவும் செய்தார். அவருடைய பிரசன்னம் என்றும் உங்களோடு இருக்கும். உங்களுடைய மனது அறிவதை ஆவியானவர் அறிவார். ஆவியானவர் உங்களுக்கு நீங்கள் தவறி போகும் பொழுது சொல்வார், இப்படி செய்யாதே, அப்படி செய்யாதே என்று.
அந்த மாதிரியான ஒரு க வழிநடத்தலை செய்வதற்காக ஒரு தேற்றரவாளனாகிய ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்கப்பட்டார். இது யோவான் பதினாலு பன்னிரெண்டிலிருந்து பதினேழு வரை வாசிப்பீர்களேயானால் கொடுக்கப்பட்டிருக்கும்.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான். இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள்.
உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சத்திய ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்க ஆவியின் பிரசன்னம் மற்றவர்களுக்கு தெரியாது. ஒவ்வொருவருடைய ஆவியினுடைய அனுபவங்கள் வித்தியாசமானதாக இருக்கும். ஒவ்வொருடைய சூழ்நிலையும் அவர்கள் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கேற்றவாறு அந்த ஆவி ஆவியானவருடைய செயல்பாடும் வித்தியாசமானதாக இருக்கும். ஆனால் கோல் மட்டும் ஒன்றாகவே இருக்கும். எங்கு நீங்கள் பாவம் செய்யாமல் நீங்கள் நீதிமானாக நீங்கள் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்றும் குமாரனை பற்றி விசுவாசத்திலிருந்து தளர்ந்து விடக்கூடாது என்பது முக்கியமானதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆவியானவர் என்ன செய்ய வேண்டும் என்று பரலோகத்தில் இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவே அவருக்கு சொல்லுகிறார். அதையே அவர் நமக்கு தருகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் பதினாறு பதிமூன்றிலிருந்து பதினாறு வரை வாசிப்பீர்களே ஆனால்,
சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார். பிதாவினுடையவைகள் யாவும் என்னுடையவைகள், அதனாலே அவர் என்னிடத்தில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். நான் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினால் கொஞ்சம் காலத்திலே என்னை காணாதிருப்பீர்கள், மறுபடியும் கொஞ்ச காலத்திலே என்னை காண்பீர்கள் என்றார்.
அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்று அதில் போடப்பட்டிருப்பதாக வாசித்தீர்கள். கிறிஸ்துவினுடையதில் இருந்து எடுத்து அவர் உங்களுக்கு கொடுக்கிறார். கிறிஸ்து சொல்லுகிறார், ஆவியானவர் அதை செயல்படுத்துகிறார்.
இயேசு கிறிஸ்துவின் விசுவாசிகள் பாவம் செய்வதை பரிசுத்த ஆவியானவர் தடுக்கிறார். நிச்சயமாக தடுப்பார். ஒரு விசுவாசி பாவம் செய்யப்படும் பொழுது அதை தடுக்கிறார். மனது போராடும், இதை செய்யாதே என்று. அதையும் மீறி பாவம் செய்ய செய்ய நேர்ந்து விடுமே ஆனால் இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஒருவன் பாவம் தானாக செய்வதில்லை, ஒரு விசுவாசி செய்ய மாட்டான். அந்த நிர்பந்தத்திற்கு உட்பட்டு பாவம் செய்யப்படி செய்யும்படி நேர்பட் அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுமானாலும் அந்த பாவம் உங்கள் மன்னிக்கப்படுவதற்கு வழிவகை சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று யோவான் ஒன்று ஏழு ஒன்பது.
அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். சத்தியம் நமக்குள் இராது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
நீங்கள் விசுவாசம் உள்ளவராக இருந்தால் நீங்க இடும் எல்லா பாவ அறிக்கையும் உடனே கேட்கப்பட்டு உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பது இங்கிருந்து வெளியாகிறது. நீங்கள் விசுவாசியாக இருந்தால், உங்கள் விசுவாசம் உங்களுக்கு உறுதியாக இருந்தால், உங்கள் விசுவாசத்தை பார்த்து அவர் உங்களுக்கு பாவங்களை மன்னித்து விடுகிறார் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. தேவதூஷணம் செய்வதே எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுமா என்றால், தேவதூஷணம் செய்யும் பொழுது அது மரணத்துக்கு எதுவானதாக இருக்கிறது. தேவதூஷணம் என்பது யார் உங்களுக்கு பாவத்தை மன்னிப்பதற்கு தகுதியானவர் என்று வேதம் சொல்லுகிறதோ அவரையே புறக்கணிப்பது. உங்களுக்கு பாவம் செய்வதை மன்னிப்பதற்கு தயாராக இருப்பவரை வேண்டாம் என்று புறக்கணித்து விட்டால் யார் உங்களுக்கு பாவம் மன்னிக்க முடியும்? பாவம் மன்னிக்கக்கூடிய சக்தியை நீ உதாசீனம் செய்து விடுவதால் நீங்கள் அந்த தூஷ அப்படி செய்கிற அந்த ஒரு காரியத்தை தேவதூஷணம் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு பன்னிரெண்டு முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு வாசிப்பீர்களே ஆனால்,
ஆதலால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எந்த பாவமும் எந்த தூஷணமும் மனுஷருக்கு மன்னிக்கப்படும். ஆவியானவருக்கு விரோதமான தூஷணமோ மனுஷருக்கு மன்னிக்கப்படுவதில்லை. எவனாகிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமான வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். எவனாகிலும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக பேசினால் அது இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படுவதில்லை.
எல்லா பாவமும் அறிக்கையிட்டால் மன்னிக்கப்படும். ஆனால் தூஷணமான மனு தேவதூஷணம் செய்கிற பாவத்தை மட்டும் உங்களை மன்னிப்பதற்கு அங்கு வழி இல்லை. ஏனென்றால் மன்னிப்பவரையே நீங்கள் தூஷணம் செய்கிறீர்கள். எந்த ஒரு விசுவாசியும் தேவதூஷணம் செய்ய மாட்டான். அப்படி அவன் செய்வானே ஆனால் அவன் விழுந்து போட்டு போனவனாகவும் அவன் பின்வாங்கி போனவனாகவும் இருப்பான்.
இயேசு கிறிஸ்துவனால் ஏற்றுக்கொண்டவர்கள் பாவம் செய்யும் பொழுது புறம்பே தள்ளிவிடப்படாமல் அவர்கள் தண்டிக்கப்பட்டு அவர்கள் பாவத்திலிருந்து மீட்டு மீட்பு பெற்று பழைய ஏற்பாட்டு காலத்தில் கர்த்தர் தன் ஜனமாகிய இஸ்ரவேலர்கள் பாவத்து பாவம் செய்தபோது தண்டித்து ஏற்றுக்கொள்வதற்கும் அவரை ஒப்பிடலாம். என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், பாவங்களை மன்னிப்பதற்கு முன்னால் நீ பாவம் செய்து விட்டு வா, விசுவாசியாக இருக்கிறார், தேவன் உன்னை ஏற்றுக்கொள்கிறார், உன்னுடைய பாவம் குறுக்கே வந்து நிற்கிறது, அந்த பாவத்தை அவர் மன்னிப்பதற்கு முன்னால் உன்னை தண்டிக்கிறார். அதுதான் இங்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் எப்படி தண்டிக்கிறார்? பழைய ஏற்பாட்டு காலத்தில் எப்படி தண்டித்தாரோ அதே மாதிரி தான் இப்பொழுதும் தண்டிக்கிறார். தேவன் தன்னோடு தன்னுடைய அந்த விசுவாசிகளையும் தீர்க்கதரிசி தன்னோடு சேர்த்து கொள்ளும் போது அவர்கள் பாவம் செய்யும் எப்படி தண்டித்தாரோ அதே மாதிரியாக நீங்களும் தண்டிக்கப்படுவீர்கள் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அது எப்படி எப்படி தண்டிக்கப்படுகிறீர்கள் என்பதை பார்க்கலாம். தன் ஜனங்களாகி இஸ்ரவேலர் தவறு செய்யும் போது உபத்திரவங்களினால் சோதிக்கப்பட்டனர். அதாவது பழைய ஏற்பாட்டு காலத்திலே எப்படி நடந்தது என்று ஏசாயா நாற்பத்தெட்டு பத்திலிருந்து பதினொன்று வாசி வரை வாசிப்பீர்களே ஆனால்,
இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போல் அல்ல, உபத்திரவ குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். என் நிமித்தம் என் நிமித்தமே அப்படி செய்வேன். என் நாமத்தின் பரிசுத்தம் எப்படி குலைக்கப்படலாம்? என் மகிமையை நான் வேறொருவருக்கு கொடேன்.
உபத்திரவத்தின் குகையிலே உன்னை நான் புடமிடுவேன், உனக்கு எல்லா உபத்திரவத்தையும் தருவேன், அப்புறம் பார்ப்பேன் நீ விசுவாசத்திலே நிலை நிற்கிறாயா, அப்ப நான் உன்னை எடுத்துக்கொள்வேன். அப்ப உன் பாவம் உன்னை ஆட்கொள்ளவில்லை, உன் பாவம் உன் விசுவாசத்தை ஆட்கொள்ளவில்லை, ஆகையால் நீ எடுத்துக்கொள்ளப்படுவாய் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதை அவர் என் நிமித்தமே செய்வேன். நீ பாவியாக இருந்ததனால் உன்னை சேர்த்து கொண்டு நான் என்னோடு வைத்துக் கொள்ள மாட்டேன், உன் பாவத்தை உன் போக்கி உன்னை சுத்தப்படுத்தி அதன் பிறகு வைத்துக் கொள்ளுவேன் என்று இது அர்த்தமாகிறது. அடுத்தது இதே மாதிரி தான் இப்பொழுது நடக்கும். அடுத்ததாக இஸ்ரவேலில் புடமிடுவதற்காக என்ன காரணம்? ஏசாயா அதையும் விளக்குகிறார். ஏசாயா நாற்பத்தெட்டு ஒன்று ரெண்டு.
இஸ்ரவேல் என்னும் பெயர் பெற்று யூதாவின் நீரூற்றுகளிலிருந்து சுரந்தவர்களும் கர்த்தருடைய நாமத்தின் மேல் ஆணையிட்டு உண்மையும் நீதியும் இல்லாமல் இஸ்ரவேலின் தேவனை அறிக்கையிடுகிறவர்களுமான யாக்கோபின் வம்சத்தாரே கேளுங்கள். அவர்கள் தங்களை பரிசுத்த நகரத்தார் என்று சொல்லி சேனைகளின் கர்த்தர் என்னும் நாமமுள்ள இஸ்ரவேலின் தேவன் மேல் பற்றுதலாயிருக்கிறார்கள்.
இங்கு பாருங்கள், இஸ்ரவேலர் என்னும் பெயர் பெற்று யூதாவின் நீரூற்று மேல் ஆணையிட்டு உண்மையும் நீதியும் இல்லாமல் இஸ்ரவேலின் தேவன் மேல் அறிக்கையிடுகிறவருமான யாக்கோபின் வம்சத்தாரே கேளுங்கள். நீங்கள் ஆணையிடுகிறீர்கள், நீங்கள் முழங்கால் இடுகிறீர்கள், எல்லாம் சரி, ஆனால் உங்கள்கிட்ட நம்பகத்தன்மை இல்லையே. நீங்கள் செய்கிறது அவ்வளவும் பொய்யாக இருக்கிறது. நீங்கள் சொல்வது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கிறது. என்ன அவர் தெளிவாக சொல்லுகிறார்.
கர்த்தருடைய நாமத்தை ஆணையிட்டு ஆணையிட்டு உண்மையும் நீதியும் இல்லாமல் இஸ்ரவேல் தேவனை அறிக்கையிடுகிறார்கள். அப்படி நீங்கள் அறிக்கையிடுவீர்களே ஆனால் நீங்கள் பாவம் செய்தவர்களுக்கு சமானமாகிறீர்கள். உங்களையும் இந்த உபத்திரவத்தினால் நான் சோதிக்கப்பட சோதிக்கப்பட வேண்டியதிருக்கும் என்று சொல்லுகிறார். இனி புதிய ஏற்பாட்டு காலத்திலே தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பவர்கள் இயேசு கிறிஸ்துவின் மீதும் தேவன் மீதும் உறுதியான விசுவாசம் உடையவர்களாகவும் பாவ வலையில் சிக்காதவர்களாகவும் இருக்கிறார்கள். ரெண்டாயிரம் ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன் அறிவிக்கப்பட்ட மனநிலையில் ஜனங்கள் இன்றும் இருப்பதால் ராஜ்யத்தில் பிரவேசிக்கும் முன் உபத்திரவங்களின் ஊடே அவர்கள் நடந்து போக வேண்டிய தேவை இருக்கிறது. இதுவரை நாம் பார்த்தோமே, பழைய ஏற்பாட்டு ஜனங்கள் சிலுவைக்கு முன்னால் எப்படி இருந்தார்களோ அதே மாதிரி தான் இப்பவும் இருக்கிறார்கள். அதே மாதிரி தான் கள்ளத்தனம் செய்கிறார்கள். அதே மாதிரி தான் தேவனுடைய நாமத்தை தவறாக உபயோகிக்கிறார்கள், தவ தவறாக அது ஆணையிடுகிறார்கள். இவைகளையெல்லாம் நீங்கள் அவர்களைப் போலவே செய்வதனால் அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டதோ அதே மாதிரியாக உபத்திரவத்தினால் உங்களை தண்டிப்பேன் என்று சொல்லுகிறார். அப்போஸ்தலர் பதினாலு இருபத்தி ரெண்டை வாசிப்பீர்களே ஆனால்,
சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
அநேக உபத்திரவங்களின் வழியாய் நீங்க போக வேண்டும். உபத்திரவங்களின் வழியாய் போகும்போது நீங்கள் அந்த உபத்திரவங்களை சகித்து கொண்டு உங்களுடைய நிலைமையை நீங்கள் மாற்றிக்கொள்வீர்களே ஆனால், உங்களுடைய விசுவாசத்தில் நீங்கள் உறுதியாக இருப்பீர்களே ஆனால், ஐயோ நான் பாவம் செய்து விட்டேன் அதை விட்டு விடுகிறேன் என மனம் திரும்புவீர்களே ஆனால் நீங்கள் பரலோக ராஜ்யத்திற்கு போகலாம். எப்படி இயேசு கிறிஸ்து செய்த ஊழியம் செய்த நாட்களில் அநேக உபத்திரவங்களின் ஊடே கடந்து போனாரோ அதுபோல இன்றைய நாட்களிலும் ஊழியம் செய்பவர்கள் அநேக உபத்திரவங்களை சந்திக்க நேரிடும் என்று சொல்லியிருக்கிறார். ஒன்று, எல்லா ஊழியர்களும் நினைத்திருக்க வேண்டியது, நீங்கள் போகும் இடங்கள் பழைய ஏற்பாட்டு காலத்திலே அந்த தீர்க்க கள்ள தீர்க்கதரிசிகள், வேதபாரகர்கள், குருமார்கள் எல்லாம் அவர்கள் வீதியிலே நடந்து வரும் பொழுது அவர்களுக்கு வந்தனங்கள் செலுத்தப்பட்டன. அது மாதிரியான காரியங்கள் இப்பொழுது கிடையாது. இப்பொழுது உள்ள ஊழியக்காரர்கள் வேதத்தை அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த ஊழியக்காரரிடம் கேள்வி கேட்பார்கள், அவர்களுடைய சந்தேகங்களை கேட்பார்கள். அவைகளை நீங்கள் விளக்க வேண்டும். அவர்களை நீங்கள் தெரிந்து கொண்டிருந்தால் தான் அவைகளை நீங்கள் விளக்க வேண்டும். இந்த மாதிரியான காரியங்கள் இப்போது உள்ள ஊழியக்காரர்கள் இருக்கிறது. யோவான் பதினாறு முப்பத்தி மூன்றை வாசிப்பீர்களே ஆனால்,
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
இப்பொழுதே உலகத்திலே நீங்கள் உபத்திரவங்களை நேற்று நடக்கிறீர்கள், ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், பயப்படாதீர்கள். ஏன்னா எல்லா உபத்திரவங்களையும் நான் ஜெயித்தேன், அதே போல் நீங்களும் நான் செய்வதை போல் நீங்கள் செய்வீர்கள் என்று நான் சொல்லி இருக்கிறேன். ஆகவே நீங்களும் அந்த மாதிரியான உபத்திரவங்களை மேற்கொள்ளுவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இனி கிறிஸ்தவர்களுக்கு யாரால் உபத்திரவங்கள் ஏற்படுகிறது? இது எல்லாருக்கும் தெரிந்தேதான் என்றாலும் சுருக்கமாக சீக்கிரமாக சொல்லிவிடுகிறேன். ஒன்று, எதிராளியாகிய பிசாசானவன் என்றும் தனித்து என்று தனித்து தனித்து குறிப்பிட்டிருக்கும் பேது அப்போஸ்தலர் பேதுரு அப்போஸ்தலர் பேதுரு சாத்தானை தனித்து குறிப்பிடுகிறார். இவனால் நமக்கு பிரச்சனை ஏற்படுகிறது என்று. ஒன்று பேதுரு ஐந்து எட்டு ஒன்பது வாசிப்பீர்களே ஆனால்,
தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உலகத்திலுள்ள உங்கள் சகோதரரிடத்திலே அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறதென்று அறிந்திருக்கிறீர்களே.
இங்கு சாத்தானால் ஏற்படக்கூடிய அந்த உபத்திரவங்களை பற்றி பேசப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக விசுவாசிகளையும் அவர்களது ஊழியங்களையும் உபத்திரப்படுத்துவதற்கு சாத்தானும் அவனது சேனைகளும் ஈடுபட்டுள்ளனர் என்பதை இங்க பவுல் அடிகளார் தெளி தெளிவாக்குகிறார். அவன் மட்டும் தனியாளாக இல்லை, அவங்க ஒரு கூட்டம். அவனை சேர்ந்த சாத்தான், அவன் அவனை சேர்ந்த தூதர்கள், அவனை சேர்ந்த ப கெட்ட ஆவிகள், இவைகளெல்லாம் வந்து விடுகிறார். ஒருவனை பிசாசு பிடிக்கிறது என்றால் அவனுடைய தேவர்கள் போய் பிடிக்க மாட்டார்கள். அவர்கள் ஒரு உள்ளே போகக்கூடிய தன்மை இல்லை. அவர்கள் பசுத்தா கெட்ட ஆவியினால் அவர்கள் பிடிக்கப்படுகிறார்கள். ஆவிகளுக்கு இயேசு சொல்வதை பார்த்திருப்பே, ஆவிகளுக்கு நரம்புகளும் கிடையாது, எலும்புகளும் கிடையாது, சதையும் கிடையாது. அவைகள் ரொம்ப சாதாரணமாக மனிதருக்குள்ளாக இறங்கி விடுகிறது. எங்கு விசுவாசம் இல்லையோ, எங்கே ஆவியானவர் இல்லையோ, அங்கே அசுத்த ஆவிகள் தாராளமாக இறங்கி விடுகிறது. எபேசியர் ஆறு பத்திலிருந்து பன்னிரண்டு வரை வாசிப்பீர்களே ஆனால்,
கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைதனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போ போராட்டம் உண்டு. இந்த வானமண்டலத்தில் இருக்கிற அவைகள் இன்னும் பூமிக்கு வரவில்லை. அது இரண்டாவது வருகையின் பாதியிலே அவர்கள் கீழே வருவார்கள். வந்து அர்மகெதோன் யுத்தத்தில் இயேசு கிறிஸ்துவை வைத்து போரிடுவார்கள். அதுவரை அவர்கள் இருந்த இடத்தை விட்டு கீழே வந்து விட்டார்கள். ஆனால் பூமிக்குள் வர வர முடியாமல் அந்த சமயத்தில் ஜலப்பிரளயம் இருந்ததெல்லாம் மேலே நின்று விட்டார்கள், கீழே வர முடியவில்லை. இப்போ இன்றும் அங்கே தான் இருக்கிறார்கள். அங்கிருந்து இங்கு வந்து நமக்கு தொந்தரவு கொடுக்கிறார்கள். சாத்தானின் சேனைகளின் தாக்குதலை எதிர்த்து நிற்பதற்கு வெற்றி பெற தேவனுடைய சர்வாயுத வர்க்கம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. தேவாய் தேவனுடைய சர்வாயுத வர்க்கம் என்றால் என்ன? சத்தியம், விசுவாசம், நீதி, சமாதானம், ஆயத்தம், இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள் தான் உங்களுக்கு ஆயுதமாக தேவன் கொடுத்திருக்கிறார். எபேசியர் ஆறு பதிமூன்றிலிருந்து பதினெட்டு வரை வாசிப்பீர்களே ஆனால்,
ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும் நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும் சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாயும் பொல்லாங்கனையும் அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். இரட்சணியம் என்னும் தலை சிராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்துக் கொண்டிருங்கள்.
இனி இந்த உபத்திரவங்கள் எப்படிப்பட்ட உபத்திரவங்களாக இருக்கும், அதோ இதோ என்று நீங்கள் அதிகமாக யோசிக்க வேண்டிய தேவையே இல்லை. பவுலடிகளார் சொல்லுகிறார், என்னை அவர்கள் உபத்தா உபத்திரவப்படுத்தினார்கள், அந்த உபத்திரவங்களுக்கு மீறி உங்களுக்கு எந்த உபத்திரவமும் வரப்போறதில்லை. ஆகையினால் நான் எப்படிப்பட்ட உபத்திரவங்களை மேற்கொண்டேனோ அதையே நீங்கள் அவர்கள் கொடுக்க போகும் உபத்திரவங்களாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி எட்டு வரை வாசிப்பீர்களே ஆனால் அது கொடுக்கப்பட்டிருக்கும்.
அவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரரா? நான் அதிகம் புத்தியீனமாய் பேசுகிறேன். நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன், அதிகமாய் அடிபட்டவன், அதிகமாய் காவல்களில் வைக்கப்பட்டவன், அநேக தரம் மரண அவதியில் அகப்பட்டவன், யூதர்களால் ஒன்று குறைய நாற்பது அடியாக ஐந்து தரம் அடிபட்டேன், மூன்று தரம் மிலாறுகளால் அடிபட்டேன், ஒரு தரம் கல்லெறியுண்டேன், மூன்று தரம் கப்பற் சேதத்தில் இருந்தேன், கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன், அநேக தரம் பிரயாணம் பண்ணினேன். ஆறுகளால் வந்த மோசங்களிலும் கள்ளரால் வந்த மோசங்களிலும் என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும் வனாந்தரத்தில் உண்டான மோசங்களிலும் சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும் கள்ள சகோதரரிடத்தில் உண்டான மோசங்களிலும் பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண் விழிப்புகளிலும் பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசங்களிலும் குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன். இவை முதலானவைகளை அல்லாமல் எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது.
இனி இதுவரைக்கும் நம்ம விசுவாசத்தில் நிலைத்திருந்தவர்களுக்கு எப்படி அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள், எப்படி அவர்கள் உபத்திரவத்துக்குள்ளானார்கள், எப்படி அவர்கள் பாவங்களிலிருந்து விலக்கப்பட்டார்கள், அதற்கான காரியங்களை பற்றி பார்த்தோம். முதலில் விசுவாசிகள் விசுவாசிகள் பாவம் விசுவாசத்தில் இருப்பவர்களுக்கு ஆவியானவர் கொடுக்கப்படுகிறார். அவரையும் தாண்டி பாவம் செய்கிறவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள். தண்டனை விவரங்கள் கொடுத்தார். இனி இயேசு கிறிஸ்துவை புறந்தள்ளி போகிறவர்கள், இதுவரை தியானித்தவைகளிலிருந்து இயேசு கிறிஸ்து தன்னை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்களை ஒருபோதும் தள்ளிவிடுவதில்லை என்று அறிகிறோம். விசுவாசிகள் தவறும் பொழுது உபத்திரவத்தினால் தண்டிக்கப்படுவார்கள் ஏ அன்றி அவர்களை விட்டு விட்டு தள்ளிவிடுவதில்லை. தானாக இயேசு கிறிஸ்துவை விட்டு தானாக இயேசு கிறிஸ்துவை விட்டு பின்மாறி செல்பவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை எபிரேயர் ஆறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு காசு. உலக இச்சையினாலும் வேறு அநேக பாசபந்தங்களினாலும் இழுக்கப்பட்டு தான் விசுவாசித்த அந்த இயேசு கிறிஸ்துவையே அந்த விசுவாசத்தின் மூலம் தான் அடைந்த பலன்களை எல்லாம் அறிந்து கொண்டிருந்த பொழுதும் அவர் எனக்கு தேவையில்லை என்று அவரை ஒதுக்கிவிட்டு வேறே தேவர்களை நாடி போவர்களை தான் இது குறிக்கிறது. இது அதிகமாக பழைய ஏற்பாட்டு காலத்திலே இயேசு மரிப்பதற்கு முன்னாலே இது இஸ்ரவேலில் நடந்தது. அங்கு அநேக விக்கிரக ஆராதனைகள் இருந்தது, அநேக தேவ தேவர்களை வழிபட்டார்கள். ஆகவே அந்த காலத்தில் இருந்தவர்கள் இயேசு இல்லைன்னா இன்னொருத்தர் தான், அந்த மாதிரியான நிலையில் இருந்தவர்களுக்காக சொல்லப்பட்ட ஒரு உவமையாக இருந்தாலும் இன்று இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகக்கூடாது என்பதற்காக இந்த உவமையை நாம் வாசிக்கலாம். இது ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ளலாம். எபிரேயர் ஆறு நாலிலிருந்து எட்டு.
ஏனெனில் ஒரு தரம் பிரகாசிப்பிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்த ஆவியை பெற்றும் தேவனுடைய நல் வார்த்தையையும் இனிவரும் உலகத்தின் பெலன்களையும் ருசி பார்த்தும் மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புதற்கேதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். எப்படியெனில் தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கேற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது தேவனால் ஆசீர்வாதம் பெறும்.
முள் செடிகளையும் முள் பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமோ தகாததாயும் சபிக்கப்படுகிறதற்கேற்றதாயும் இருக்கிறது. சுட்டெரிக்கப்படுவதே அதின் முடிவு.
விசுவாசத்தின் அடிப்படையில் ஒருவன் கிறிஸ்தவனாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறான். கிறிஸ்தவனான ஒருவன் பாவம் செய்த போது அவரை தேவன் தள்ளிவிடுவதில்லை. உபத்திரவத்தினூடே கடந்து போகப்பட்டு மனம் திரும்பிய பின் பாவங்களை மன்னிக்கப்பட்டு அவனை ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள்ளுகிறார். தானாகவே கர்த்தரை மறுதலித்து தேவ அது தேவதூஷத்திற்கு சமமாக இருக்கிறது. தேவன் தான் ஆராய்த்த தேவனையே அவன் தூஷணம் செய்கிறான். வேண்டாம், நீ தேவையில்லை, உம்மால் முடியாது, அநேக காரியங்கள்லாம் அது ஏற்படலாம். அப்படி தூஷணம் செய்து போகிறவன் அவன் இரக்கம் பெறாமல் போகிறான். அன்பான பிதாவே, மீட்பெருமான இயேசு கிறிஸ்துவே, அன்றாடம் வழி நடத்தும் ஆவியானவரே, எப்படி உண்மையில் விசுவாசித்தவர்களையே நீர் புறம்பே தள்ளுவதில்லையோ அதே மாதிரியாக பாவம் செய்தவர்களை பாவம் செய்து உம்மை நோக்கி பார்க்க மனமாறி பார்க்கிறவர்களையும் நீர் சேர்த்துக் கொள்கிறீர். தகப்பனுடைய அன்பு, மற்றவர்களுடைய கரிசனை இவையெல்லாம் இருந்தாலும் பிதாவாகிய தேவனுமாகிய நீரே எங்களை வந்து எங்களை சந்தித்து எங்களுக்கு தைரியம் கொடுத்து எங்கள் பாவங்களை மன்னித்து உங்களோடு கூட எடுத்துக்கொள்ளுகிறீர். இதற்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம் அன்பான பிதாவே, ஆமீன்.